ராகு கேது பெயர்ச்சியினால் லாபம் ஏற்படக்கூடிய ராசிகள் யார் யார் அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். லாபம்னாலே பெரிய சந்தோஷம் தானே இல்லையா? இந்த தடவை என்ன பண்றோம், ராகு கேது அப்படிங்கிற போது ராகுவை ராகுவினால் யார் யாருக்கு லாபம், கேதுவினால் யார் யாருக்கு லாபம் அப்படின்னு பார்க்க போறோம். அது மாதிரி ராகுவினால் கவனமா இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார், கேதுவினால் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் யார் யார், அப்படிதான் இப்ப பிரிச்சிருக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையா புரிய வைக்கிறதுக்காக. இதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க, நிச்சயமா எல்லா பிரச்சனைகளையுமே நீங்க ஹேண்டில் பண்ண முடியும். பிரச்சனைகள்னு இல்லை, சரியான ஒரு ஒரு விழிப்புணர்வான பதிவுன்னு தான் நான் இதை சொல்ல முடியும். நமக்கு இது ஒரு முன்னெச்சரிக்கையாகத்தான் நான் உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்குறேன். வாழ்த்துக்கள். ராகுவினால் ஏற்படக்கூடிய லாபம் ஏற்படக்கூடிய மூன்று ராசிகள் யார் யார் பார்த்துடலாமா? ராகுவினால் லாபம் ஏற்படக்கூடிய மூன்று ராசிகள். mesham, பதினோராவது வீட்டிற்கு ராகு பகவான் வர்றதுனால உங்க காட்டுல மழை, அதுவும் பண மழை, வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது. இந்த பதினெட்டு மாசம், ஏப்ரல் இருபத்தாறு முதல் பதினெட்டு மாசம் பணத்திற்கு பஞ்சம் ஏற்படாது. பண வரவுகள் நிச்சயமாக அதிகமாகும். குடும்பத்துல நீங்க என்ன காரியங்கள் நினைக்கிறீங்க, நிலம், வீடு, மனை, யோகம், குழந்தை, பிசினஸ்ல செட்டில்மெண்ட், எதிர்பார்த்த லாபங்கள், இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா அரசியல்ல நல்ல முன்னேற்றம், எதிர்பாராத ட்ரிக்கான வெற்றி, இதையெல்லாம் ராகு கொடுக்க போறார். நல்லா கவனிக்கணும். வியூகம் வகுத்து வெற்றி பெற போறீர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ராகு பதினோராம் இடத்திற்கு வர்றதுனால முதல் இடம். ரெண்டாவது kanni raasi க்கு ரொம்ப சூப்பர் டைம். ஆறாவது வீட்டிற்கு kanni raasi க்கு ராகு பகவான் வரார். உங்க ராசியிலிருந்து ஆறாவது வீடு உங்களுக்கு பெஸ்டா இருக்கு. லட்சுமி கடாட்சம் ஏற்படக்கூடிய நேரம், தன லாபம், பேங்க் பேலன்ஸ் ஏறப்போகுது, கடன்லாம் அடைக்க போறீங்க, கல்யாண வாழ்க்கையில சிறப்பு ஏற்படும், ரொம்ப பியூட்டிஃபுல்லான கிஃப்ட் எல்லாம் கிடைக்க போகுது, பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்க போகுது, உன்னதமான பதவிகள் கிடைக்க போகுது, உயர்ந்த நிலையை அடைய போறீங்க. kanni raasi க்கு ராகுவினால் லாபம். இந்த ராகு உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ்ல இருந்து உங்களுடைய பதவிகள்ல இருந்து எல்லாத்தையும் உயர்த்தி கொடுக்க போறார். அதனால யாராவது நான் பிசினஸ்ல ரொம்ப லாஸ்ல இருக்கேன்னா இனிமே கவலைப்படாதீங்க. அதே மாதிரி எனக்கு ஏதாவது ப்ரொமோஷன் கிடைக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பா கிடைக்கும்.
என்னுடைய கல்யாண வாழ்க்கை ரொம்ப பிசு பிசுப்பா இருக்கு சார், நல்லா இல்லை அப்படின்னா அதெல்லாம் என்னமோ கிளியர் ஆயிடும். தாமரை இலையில இருக்கிற தண்ணி போல இருந்த வாழ்க்கையெல்லாம் கிளீன் ஆகி சிறப்பா அப்படியே ரொம்ப லைஃபே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா வரப்போறீங்க. ஸோ கன்னி ராசிக்கு பெஸ்ட் டைம் ராகுவினால். அடுத்த மூணாவது ராசி தனுசு ராசிக்கு ஒன்பதாவது வீட்டுக்கு வரார். First class time eighteen month. தனுசு ராசிக்கு எல்லாத்துலயும் தொட்ட காரியம் எல்லாம் துலங்குற நேரம், ஜெயம், எதை தொட்டாலும் வெற்றி. வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், நகை வாங்குறது, கார் வாங்குறது, சொந்தமா பைக் வாங்குவீங்க எயிட்டீன் மந்த்ல. ஏதாவது ஒரு அசட் வாங்குறது, உங்களுடைய அங்கீகாரத்தை, உங்களுக்குன்னு ட்ரெஸ் சென்ஸ், உங்களுக்குன்னு லைஃப் சென்ஸ், எல்லா ஸ்டைலும் மாறப்போகுது, சிறப்பா வரப்போறீங்க. ராகு அந்த அளவுக்கு பெரிய பலத்தை கொடுக்கிறார் தனுசு ராசிக்கு. தொட்டதெல்லாம் லாபம், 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 லாபம். நீங்க எப்பயுமே பேசும்போது கூட ஒரு போன் எடுத்தா கூட லாபம்னு சொல்லி ஆரம்பிங்க, ஜெயம்னு சொல்லி ஆரம்பிங்க, ஜெயமே லாபம்னு சொல்லி ஆரம்பிங்க, லாபமே ஜெயம்னு சொல்லி ஆரம்பிங்க, தப்பு இல்லை. உங்க எண்ணத்துல பியூட்டிஃபுல்லா அப்படி ராகு பகவான் உங்களுக்குள்ள ஒரு திறமையை வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான நேரம். சோ ஒரு மூணு ராசிக்கு பெஸ்டா இருக்குன்னு சொன்னா மேஷம், கன்னி, தனுசு. இந்த மூணு ராசிக்காரர்களுக்கும் ராகுவினால் நல்ல பலன். ராகு பகவானை இன்னும் கொஞ்சம் நம்ம பிரார்த்தனை பண்ணோம்னா நமக்கு இன்னும் கூடுதலான நல்ல பலன்கள் கிடைக்கும். எப்பயுமே ராகு என்ன பண்ணுவார்னா நமக்கு வந்து துணிச்சல் அதிகமா கொடுப்பார். இந்த மூணு ராசிக்காரர்களும் ரொம்ப துணியவும் கூடாது. இந்த துணிச்சல் அதிகமா வருதுன்னா நமக்கு அப்புறம் சேதம் வரும் இல்லையா? அதனாலதான் நான் சொல்லுவேன், இந்த துணிச்சல் எடுத்துக்கலாம், ஓரளவுக்கு மேல எடுத்துக்க வேணாம், அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி போங்க. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா பைக் ரேஸ் எல்லாம் போவாங்க, ஒரு நூல் இழையில தப்பிப்பாங்க. அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. இந்த நூல் இழை ரொம்ப முக்கியம். அதனால இந்த மேஷம், கன்னி, தனுசு ராசிக்காரர்கள் துர்கா பரமேஸ்வரியை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் இந்த ராகு பெயர்ச்சியில, ராகு கேது பெயர்ச்சியில ராகு உங்களுக்கு சகாயமா நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் லாபத்தை கொடுக்கிறார். உங்களுடைய திறமை வெளிப்படும், திறன் வெளிப்படும். இது வரைக்கும் நீங்க நூறு சிசியில வண்டி போறீங்கன்னா இனிமேல் நூத்தி அறுபது சிசி, இருநூத்தி அறுபது சிசி, ஐநூத்தி அறுபது சிசின்னு உங்களுடைய திறன் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நேரம். வாழ்த்துக்கள். ராகு உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கிறார், நல்லதே நடக்கும். அடுத்து கேதுவால் மூன்று ராசிகள் லாபம் பெறீங்க. அதே கோடீஸ்வர யோகம், அதே சிறப்பான ஹைலைட்ல போறீங்க. ஒரு மூணு ராசி, ராகுவால் மூணு ராசி, கேதுவால் மூணு ராசி. யாருக்கு யாரும் சளைச்சவங்க இல்லை. எல்லா போட்டியிலையும் நாங்களும் இருப்போம்.
அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு ராசி. அப்படி கேது என்ன பெரிய அற்புதத்தை லாபத்தை கொடுக்க போறார் அப்படின்னு பார்க்கலாம். அதுல யாருக்கு முதலிடம் கொடுக்கிறார்னா, கேது பகவான் ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், ஞானத்தின் வழியில் ஜெயத்தை கொடுக்கக்கூடியவர், ஞானத்தின் வழியில் லாபத்தை கொடுக்கக்கூடியவர், மத்தவங்களை பா மத்தவங்க எல்லாரும் நம்மளை பாராட்டுற அளவுக்கு வைக்கக்கூடிய இடம் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஏன்னா மூணாவது இடத்துக்கு வர்றார். மிதுனத்திற்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டைம். உங்க ஞானத்தினால் உங்களுக்கு வெற்றி. உங்க அறிவு இப்பதான் அப்படி ஜொலிக்கும். சில பேருக்கு தடைப்பட்ட கல்வியெல்லாம் சிறப்பா இருக்கும், பதவிகள் உயர்வு கிடைக்கும். நான்லாம் இந்த இடத்தை அடைவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை சார் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் அந்த இடத்தை அடையறதுக்கான சான்சஸ், பெஸ்ட் ஆஃப் லக், அருமையான டைம். அடுத்த ரெண்டாவது ஐடியா துலா ராசி, பதினோராம் வீட்டுக்கு வருகிறார் இந்த ரா கேது பகவான். கேது ரெண்டாவது ராசியா மிதுனத்துக்கு முதல்ல கொடுத்தார். அடுத்து துலா ராசி, ஏகப்பட்ட வருமானம் கிடைக்க போகுது, ஏகப்பட்ட லாபம் கிடைக்க போகுது, பண வரவு கொழிக்க போகுது. ரொம்ப நாள் கழிச்சு நான் இது மாதிரி ஒரு நிம்மதியா இருக்கேன் சார் அப்படின்னு நீங்க சொல்ல முடியும். ஆனா புத்திசாலித்தனமா செயல்பட்டாதான் இதெல்லாம் கிடைக்கும். அது என்னங்க புத்திசாலித்தனமா அப்படின்னா, எல்லாருக்கும் தானம் கொடுத்துடக்கூடாது, அள்ளி விட்டுறக்கூடாது. நமக்கு கொடுக்கறத எடுத்து பத்திரமா பாக்கெட்ல வச்சுக்கணும். இந்த பாக்கெட்டு ஃபுல்லா நிறைஞ்சாதான் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும். இந்த பாக்கெட் நிறைஞ்சா அந்த உள் பாக்கெட் அப்பெல்லாம் ஒண்ணு வச்சிருப்பாங்க, அந்த உள் பாக்கெட் ஒண்ணு வச்சுக்கணும், அது நிறையணும். அது முடிஞ்சு கால் சட்டை பாக்கெட்டு இல்லைன்னா ஹேண்ட்பேக், இதெல்லாம் நிறைஞ்ச பிறகு இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? நமக்கு ரெண்டு ரூபா வந்தோம்னா ரெண்டு ரூபா எடுத்து வெளியில கொடுத்துடக்கூடாது. அதுக்குதான் சொல்றது புத்திசாலித்தனம். தன லாபம் வரவு என பதினோராம் இடத்திற்கு கேது வரார். துளாராசிக்காரர்கள் இது ஒரு நல்ல நேரம். தயவு செய்து வழி யாருக்கும் வழி கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு உங்க கண்ணை ரெண்டையும் விழிய பிடுங்கி தூக்கி எறிஞ்சிடாதீங்க. இப்ப நீங்க விழிப்புணர்வோட இருந்தாதான் உங்களுக்கு கிடைக்கிற வழியே கரெக்டா கிடைக்கும். கேது ஏன்னா ஞானக்காரகன், ஞானக்காரகனே கதவு திறக்கிறான்னா நம்ம ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்பட்டா மட்டும்தான். அதனால யாருக்காகவும் நம்ம கொடுக்கறதெல்லாம் கொடுத்துட்டு உட்காந்துருக்காதீங்க, அதை மட்டும் பாருங்க. கண்டிப்பா தன லாபம் வரவு பதினோராம் இடம் சிறப்பு. மூணாவது ராசி மீன ராசி. மீனராசிக்கு ஆறாவது வீட்டிற்கு வருகிறார் ராகு பகவான். இந்த கேது பகவான் கேது பகவான் ஆறாம் வீட்டுக்கு வருகிறார். ஆமா, ராகு எப்படி வரான்னு பிறகு வரேன். இப்ப இந்த லாபம் பெறக்கூடிய ராசியில கேதுவால் மூணாவது ராசி லாபம் பெறக்கூடியவர் மீன ராசி. இந்த மீனராசிக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கக்கூடிய நேரம், தொட்டது துலங்கக்கூடிய நேரம், நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும்.
இந்த மாதிரி ஒரு நல்ல பார்ட்னர் எனக்கு கிடைக்கல இவ்வளவு நாள் அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நல்ல மனுஷனுடைய தொடர்பு இல்லாம போயிடுச்சு, ச்சே சார் உங்களை எல்லாம் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திருந்தா நான் பெரிய ஆளா இருப்பேன் சார் அப்படின்னு நீங்களே உங்களுக்குள்ள சொல்லக்கூடிய நேரம். அதனால குட் பார்ட்னர்ஷிப் அரசியல்ல, ஆன்மீகத்துல, கலைத்துறையில உள்ளவங்களுக்கெல்லாம் பெஸ்ட் டைம். அதுவும் கலைத்துறையில உள்ளவங்களுக்கு செழிப்பான நேரம், அரசியல் உள்ளவங்களுக்கு ரொம்ப செழிப்பான நேரம். தன லாபம், லட்சுமி கடாட்சம், பணம் பெறணும். யாரு பணமாவது நம்ம கிட்ட இருக்கும், பத்து நாளாவது இருந்துட்டு போவோம். அதுக்குள்ள நம்ம என்னென்ன பண்ணலாம், என்னென்ன செய்யலாம் எல்லாம் பார்த்துக்க வேண்டியதான். ஏன்னா கொடுக்குறவன் கேட்க மாட்டான். நல்ல யோகம் பெறக்கூடிய அற்புதமான நேரம். ஆக இந்த கேதுவால் ஏற்படக்கூடிய மூணு ராசிக்கு லாபம்னா முதல் mithunam, துலாம் அண்டு மீனம். mithunam, துலாம், மீனம், ரெண்டு மீ ஒரு து, ரைட்டா? கரெக்டு தானே? அப்படி மூணு ராசிகள் கேதுவால் லாபம் பெறுகிறீர்கள். ராகுவால் மூணு ராசி, கேதுவால் மூணு ராசி. ராகுவால் மேஷம், கன்னி, தனுசு, கேதுவால் mithunam, துலாம், மீனம். ஆக இந்த ஆறு ராசிகளுக்கும் இந்த காலகட்டம் மிக சிறப்பாக இருக்கு. ஒரு பேலன்ஸ் எண்பது சதவிகிதம் இருக்கு, ஒரு பேலன்ஸ் இருபது சதவீதம் இருக்கு. நீங்க எது கிடைச்சிருக்கோ அதை ரொம்ப சரியா பயன்படுத்தினீங்கன்னா இந்த இருபது உங்க பக்கம் லாபமாகி நூறு சதவீத வெற்றியை இந்த ஆறு ராசிக்காரர்களும் பெற முடியும். இந்த ஆறு ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எதுல கவனமா இருக்கணும், அதுதான் இப்ப நான் இறுதியா சொல்றேன். தெரிஞ்சுக்கணும்ல, எதுல நீங்க கவனமா இருக்கணும். இதுல கவனமா இருந்தாதான் இந்த லாபத்தை பெற முடியும். முதல் விஷயம், தேவையில்லாத செலவை மேஷராசிக்காரர்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காரியங்கள்ல கண்ணும் கருத்துமா இருக்கணும் மிதுன ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் உடல் நலங்களை பார்த்துக்கணும். துளாராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத செலவுகளை இழுத்து விட்டுக்க கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம். அவனுக்கு கொடுக்கணும், இவனுக்கு கொடுக்கணும், இந்த சிந்தனையெல்லாம் வேண்டாம். அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு காரியத்தில் கண்ணாக இருக்கணும். நம்ம எங்க இருக்கிறோம், எப்படி இருக்கிறோம், நம்ம என்ன செய்யணும், விழிப்புணர்வுன்னு சொல்லுவாங்க. மீனராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஆக இந்த ஆறு ராசிக்காரர்களும் இந்த ஆறு விஷயத்தில் கவனமாக இருந்தால் பணம் உங்கள் பையை நிரப்பும். வாழ்த்துக்கள். ராகு கேதுவால் ஆறு ராசிகள் கோடீஸ்வர யோகம் பெறுகிறீர்கள். கவனமாக இருந்தால் மில்லியனர் யோகமே உங்களுக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும்.